Undertaker கிட்ட Brock lesnar ஜெயிச்சதே இல்ல. One on one match ல Undertaker இதுவரைக்கும் Brock lesnar கிட்ட தோத்ததே இல்ல. மத்தபடி hell in a cell, royal rumble, tag team match ல Brock lesnar win பண்ணியிருக்காரு. John cena இதுவரைக்கும் எழுநூறு குழந்தைகளோட ஆசைய நிறைவேற்றி ஒரு world record பண்ணி இருக்காரு. உடம்பு சரியில்லாமல் இருக்கிற புற்றுநோய் குழந்தைகளோட ஆசைய கேட்டு அதை நிறைவேத்தி வச்சிருக்காரு John cena. எழுநூறு குழந்தைகளோட ஆசைய நிறைவேற்றி உலகத்திலேயே எந்த ஒரு பிரபலமும் பண்ணாத சாதனைய John cena பண்ணிருக்காரு. Brock lesnarக்கு ரசிகர்களா பாக்குறது சுத்தமா பிடிக்காது. அவரு W W E, U F C ரெண்டு இடத்துல விளையாடி இருக்காரு. அவருக்கு மக்கள் கிட்ட பேசுறது, ஆட்டோகிராப் போடுறதோ சுத்தமா பிடிக்காது. அதனாலேயே யாருக்கும் தெரியாம கனடால காட்டுக்கு நடுவுல ஒரு ஃபார்ம் ஹவுஸ்ல தங்கி இருந்தாரு. இந்தியாவுல W W E Ban செஞ்சாங்க. Undertakerக்கு பல ஸ்டோரி இருக்கு. அதுல ஒன்னு Undertakerா உயிரோட நெருப்புடா தள்ளி கொள்ற மாதிரி ஒரு மேட்ச் இருக்கு. அது இந்தியால இருக்க பல பேர் உண்மைன்னு நினைச்சு பயந்து போயிட்டாங்க. அதனால இந்தியாவுல W W E nineteen ninety ninety சிக்ஸ்ல கொஞ்ச நாளைக்கு தடை செஞ்சாங்க. நைன்டிஸ் கிட்ஸ் எல்லோருக்கும் Undertaker Kane அண்ணன் தம்பின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அது உண்மை இல்ல. ரெண்டு பேரும் சகோதரர்கள் இல்ல, சொந்தக்காரங்க கூட இல்ல. Kane ரெண்டு முறை Mayor இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்து பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டுல Kane Knox countryல Mayor இருந்திருக்காரு.